அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸ்ஹபி அஜ்மஈன். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு கஸஸ் நபியில் வந்து செகண்ட் பார்ட் கஸஸ் நபிலனா 7ஆம் பாடம். மின தமாசீலி இல்லல் அஸ்னாமி, சிலைகளிலிருந்து உருவச்சிலையின் பக்கம். இது வந்து சும்மா ஒரு கல்லை அப்படி இல்லாட்டி ஒரு சுவரை சிலையாக வச்சு வணங்குவாங்கள்ல, அதிலேருந்து என்ன செஞ்சிட்டாங்க, கண்ணு காது மூக்கு வச்சு மனுஷனை மாதிரி உருவ சிலையின் பக்கம் மாறிட்டாங்க. மேலே ஹாவுலா இத்தகையவர்கள் சென்று விட்டார்கள், மேலே உள்ளவங்களாம். வர ஆல் அவுலாது பிள்ளைகள் பார்த்தார்கள், அபாகும் அவருடைய மூதாதையர்களை பிள்ளைகள் பார்த்தார்கள். எத்த பர்ரக்குன பிகா அதை கொண்டு பாக்கியம் பெறுவதை இல்லை ஆசீர்வாதம் பெறுவதை அவருடைய முன்னோர்களை பிள்ளைகள் பார்த்தார்கள். வர அவு இன்னும் பார்த்தார்கள், அபாகும் அவருடைய முன்னோர்களை பார்த்தார்கள். எதை பார்க்காங்க? யு அல்லி மூனகா அதை கண்ணியம் செய்யக்கூடிய நிலையிலே அவருடைய முன்னோர்களை பார்த்தார்கள். தாலிமன் சதீதன் அப்படின்னா கடுமையான, சதீதனா கடுமையான, தாலிமனா கண்ணியமாக, கடுமையான கண்ணியமாக அதனை கண்ணியம் செய்யக்கூடிய நிலையில் அவர்களுடைய முன்னோர்களை பார்த்தார்கள். வ கானு எரவுனகும் இன்னும் அவர்களை பார்த்தார்கள். யு கபிலூன அதாவது முத்தமிடக்கூடிய நிலையில், ஹதி தமாசில இந்த சிலைகளுக்கு முத்தமிடக்கூடியதை முத்தமிடக்கூடிய நிலையில் அவர்களை பார்ப்பவராக இருந்தார்கள். வ எல்மசூனகா எல்மசு அதனை தொடுபவர்களாக இருந்தார், தொட்டு தொட்டு தடவி அந்த மாதிரி. வ எதுவுன இந்தகா அதனிடத்தில் அழைப்பவர்களாக இருந்தார்கள். வ கானு யரவுனகும் இன்னும் அவர்களை பார்ப்பவராக இருந்தார்கள். யகஃபீலுனக தாழ்த்துகின்றதை, ருஊசகும் அவர்களை தலைகளை, அவர்களுடைய தலைகளை தாழ்த்தக்கூடிய நிலையில் அவர்களை பார்ப்பவராக இருந்தார்கள். வ எற்கவுன இந்தகா அதனிடத்திலே ருக்கு செய்பவர்கள் கூடிய நிலையிலும் பார்ப்பவராக இருந்தார்கள். ஃபசாதல் அபுனாவு பிள்ளைகள் ஒருபடி மேலே போயிட்டாங்க, பிள்ளைகள் அதிகப்படுத்தினார்கள். அலல் ஆபாய் முன்னோர்களை விட பிள்ளைகள் அதிகப்படுத்தினார்கள். வ சாரு மாறிவிட்டார்கள், அவங்க ருக்கு தானே செஞ்சாங்க, இவங்க சஜிதாவே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. வ சாரு மாறிவிட்டார்கள். எஸ்டிதூன லகா அதற்கு சஜிதா செய்யக்கூடிய நிலையில் மாறிவிட்டார்கள். வ சாரு இன்னும் மாறிவிட்டார்கள். எஸ் அலூனகா அதனிடத்தில் கேட்பவராக மாறிவிட்டார்கள். அதோட உடலை வ எதுபகூன லகா அதற்கு அறுத்து பலியிடக்கூடிய நிலையில் மாறிவிட்டார்கள். வ ஹாக்கதா இன்னும் இவ்வாறே சாரத் மாறிவிட்டது. ஹாதிகள் அஸ்னாவும் இந்த சிலைகள் மாறிவிட்டது. ஆலிகத்தன் கடவுளாக இந்த சிலைகள் இவ்வாறே மாறிவிட்டது. சாரன் நாசு இன்னும் மக்கள் மாறிவிட்டார்கள். யஅபுதூனக அதனை வணங்கக்கூடியவர்களாக மக்கள் மாறிவிட்டார்கள். கமா கான யஅபுதூனல்லாஹ கமா அந்த ஒன்றை போல காணு யபுதுன வணங்கக்கூடியவர்களாக இருந்ததை போன்று, அல்லாஹ அல்லாஹுவை மின் கபுலு முன்னால் அல்லாஹுவை வணங்கக்கூடியதாக இருந்ததை போல அதனை வணங்கக்கூடியவர்களாக ஜனங்கள் மாறிவிட்டார்கள். அல்லாஹ்வை எப்படி வணங்கினாங்களோ அதை மாதிரி சிலைகளை வணங்கக்கூடியவங்களா என்ன செஞ்சிட்டாங்க, மாறிட்டாங்க. கசுரத் இன்னும் அதிகமானது, ஹாதிகள் ஆலிகத்து இந்த சிலைகள் அதிகமானது, ஃபீஹிம் அவர்களிடத்தில் இந்த சிலைகள் அதிகமானது. மொத மொத வந்து ஷைத்தான் எப்படி வழிகெடுத்தான், அவங்கள வாழ்ந்த நல்லவர்களை நினைவு கூர்ந்தான். அப்படி தானே? நீங்கள் எடுத்து பாருங்கள், நூகு சூறால வந்து இந்த பேர் கொடுத்துருக்கு பாருங்கள். ஏன்னா இதெல்லாம் முன்னாடி வாழ்ந்த நல்லவர்கள், அவங்கள தான் சிலைகளாக்கி கடவுளாக்கிட்டாங்க. ஹாதா வத்துன் இதான் வத்து, தாலிக்க சுவாஉன் இதான் சுவா, ஹாதா பா யகூஸ் இதான் யகூஸ், தாலிக்க யவூக் அதுதான் யவூக், ஹாதா நஸ்ரு இதான் நஸ்ரு. அவங்கள வாழ்ந்த நல்லவர்களை எப்படி மாற்றிட்டாங்க, சிலைகளாக மாற்றிட்டாங்க. புரிஞ்சுட்டிங்களா? கலபுல்லாகி அல்லாவுடைய கோபம் 8ஆம் பாடம். கலிபல்லாஹு அல்லாஹ் கோபப்பட்டான், அலன்னாசி மக்களின் மீது அல்லாஹ் கோபப்பட்டான், கலபன் ஷதீதன் கடுமையான கோபமாக ஜனங்களின் மீது அல்லாஹ் கோபப்பட்டான். வலஅனஹும் இன்னும் அவர்களை சபித்தான். வலிமாதா எதற்காக, லா யகலபுல்லாஹும் அல்லாஹ் கோபப்பட மாட்டான், அலன்னாசி மக்களின் மீது அல்லாஹ் எதற்காக கோபப்பட மாட்டான், வலா எலானுகும் இன்னும் அவர்களை எதற்காக சபிக்க மாட்டான். அலிஹாதா ஹலக்கஹும் லிஹா ஆனா கொஸ்டின் மார்க் இஸ்திஃப்காம் பார்த்தோம்ல, லிஹாதா இதற்காகவா ஹலக்கஹும் அவர்களை படைத்தான். அ லிஹாதா யர்சுக்குஹும் இதற்காகவா எர்சுக்குஹும் அவர்களுக்கு உணவளித்தான் கொஸ்டின் மார்க். எம்சூன நடக்கிறார்கள், அலல் அர்லில்லா அலா அர்லில்லாஹி அல்லாஹ்வுடைய பூமியின் மீது நடக்கிறார்கள். வ யக்ஃபுரூன இன்னும் நிராகரிக்கிறார்கள், பில்லாஹி அல்லாஹ்வை நிராகரிக்கிறார்கள். வ யஅகுலூன இன்னும் சாப்பிடுவார்கள், ரிஸ்கல்லாஹி அல்லாஹ்வுடைய உணவை சாப்பிடுவார்கள். வைஷ்ரிகூன இன்னும் இணை வைப்பார்கள், பில்லாஹி அல்லாஹ்வை இணை வைப்பார்கள். இன்ன ஹாதா ல லுல்முன் அலீமுன் நிச்சயமாக இது மிகப்பெரிய ஒரு அநியாயம், இல்லை மகத்தான, மிகப்பெரிய மகத்தான எல்லாம் ஒன்று தான். என்ன ஹா இன்ன நிச்சயமாக ஹாதா இது ல லுலுமுன் அலீமுன் மிகப்பெரிய ஒரு அநியாயம். கலிபல்லாஹு அல்லாவின் கோபம்ங்கிறது, அல்லாஹ் கோபப்பட்டான், அலன்னாசி மக்களின் மீது அல்லாஹ் கோபப்பட்டான். வ ஹபசல் மத்தர மழையை நிறுத்தினான். வல்லையக்க அலைஹிம் அவர்களின் மீது வாழ்வாதாரம் நெருக்கடியாச்சு. மழை நின்றுட்டா எதுவுமே முளைக்காது, அப்போ பஞ்சம் வந்துடும், அப்படி தானே?
வக்கல்லல் ஹர்சு, கல்ல கலீல் இருக்குல்ல, கலீல் கொஞ்சம், அதனுடைய ஃபஅல் தான் கல்ல. கல்லல் ஹர்சு விவசாயம் குறைந்தது. வக்கல்லல் நஸ்லு இன்னும் பிள்ளைகள் சந்ததிகளும் குறைஞ்சாங்க. அந்த அளவுக்கு சந்ததிகளுடைய பரக்கத்து இல்லை. நஸ்லத்துன்னு சொல்லி சஜிதா சூறால 32வது சூறா 8வது ஆயத்தில் கொடுத்துருப்பாங்க பாருங்க. நஸ்லுங்கிறதுக்கு ரப்புல் ஆலமீன் வந்து வாரிசுடைய அர்த்தத்தை கொடுத்துருப்பான். வலா கின்னன் நாச என்றாலும் மக்கள் மா அக்கலு அறியவில்லை, இந்த தண்டனை எதுக்கு, நாம் இப்படி செஞ்சதுக்கு தானே அப்படின்னு சிந்திக்கலை. வலா கின்னன் நாச என்றாலும் மக்கள் மா தௌபு தௌபாவும் செய்யலை. அறிஞ்சாதானே உன்னை பாவம்னு அறிஞ்சாதானே அதுக்கு தௌபாவே செய்வாங்க. பாவம்னு அறியாட்டி அதுக்கு எப்படி தௌபா செய்வாங்க? அப்படி தானே. அல்லாஹ் நம்மளை பாவம்னு அறிய செய்வதே ஒரு நியமத்து தான். அர் ரசூலு தூதர் 9ஆம் பாடம். வராதல்லாஹு அல்லாஹ் நாடினான் ஐ உர்சில அனுப்புவதற்கு இலைஹிம் அவர்களிடத்தில் அனுப்புவதற்கு அல்லாஹ் நாடினான் ரஜுலன் ஒரு மனிதரை மின்ஹும் அவர்களிலிருந்து ஒரு மனிதரை அனுப்புவதற்கு அல்லாஹ் நாடினான். யு கல்லிமுகும் அவர்களிடத்தில் பேசுவதற்கு வ இன்னும் என்ச உபதேசம் செய்வதற்கு லகும் அவர்களிடத்தில் பேசுவதற்கும் இன்னும் அவர்களுக்கு உபதேசம் செய்வதற்கும் அவர்களின்றி ஒரு மனிதரை அவர்களுக்காக அனுப்புவதற்கு அல்லாஹ் நாடினான். இன்னல்லாஹ் நிச்சயமாக அல்லாஹ் லாயு கல்லிமு பேச மாட்டான் வாஹிதன் வாஹிதன் தனித்தனியா ஒவ்வொருத்தர்த்தையா, அதான் தனித்தனியா நிச்சயமாக அல்லாஹ் பேச மாட்டான். இன்னல்லாஹ் நிச்சயமாக அல்லாஹ் லா யுஹாத்திபு உரையாட மாட்டான் குல்லஹதின் ஒவ்வொருவரிடத்தில் என்ன செய்ய மாட்டான், உரையாட மாட்டான் நேரடியாக, இப்படி பண்ணுப்பா, நீ இப்படி செய்யாதப்பா, தண்டனை கொடுப்பேன் அப்படின்னு சொல்ல மாட்டான். யக்குலு லஹு அவர்களுக்கு கூறுவான் இஃபல் கதா இஃபல் கதா இப்படி செய் நே இப்படி செய் அப்படின்னு தான் சொல்லுவான் ரப்புல் ஆலமீன். குரானில் அப்படி தான் நம்மளுக்கு சொல்கிறான். அல்லாஹ் வந்து உரையாடுதான் இல்லை, குரான்ல நம்ம காட்டி தந்துட்டான். அந்த மாதிரி இன்னல் முலூக்க நிச்சயமாக அரசர்கள் எப்படிப்பட்டவங்க, அரசர்களே லாயு கல்லிமுன வாஹிதன் வாஹிதன் தனித்தனியாக பேசாதவர்களாக தான் அரசர்களே இருப்பாங்க. இன்னல் முலூக்க நிச்சயமாக அரசர்கள் லா எதுக பூன செல்ல மாட்டார்கள் இலா குள்ளி அஹதின் ஒவ்வொருத்தரின் பக்கம் செல்ல மாட்டாங்க அரசர். என்ன செய்தாங்க, இன்னைக்கு உள்ள ஜனாதிபதிலாம் டிவியில் பார்த்து தானே நம்மளுக்கு ஆர்டர் கொடுக்காங்க, இப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஸ் மீட்டு தானே கொடுக்காங்க. தனித்தனியாக வந்து சொல்கிறாங்க இல்லை. அகிலத்தையும் படைச்ச அல்லாஹ் எப்படி இருப்பான்? யக்குலு லஹு இன்னும் அவர்களுக்கு கூறுவார்கள் இஃபல் கதா இஃபல் கதா இப்படி இப்படி செய், ஏன்னா இப்படி செய் இப்படி செய் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. வல் முலூக்கு அரசர்கள் பசரு மனிதன் கல் பசரி சக மனிதனை போல உள்ள ஒரு மனிதன் தான். எக்குத்திரு சக்தி பெறுவார் குல்லு அகதின் ஒவ்வொருவரும் சக்தி பெறுவார்கள். ஐ யராகும் அவர்களை பார்ப்பதற்கு, அப்படிதானே அரசரை நம்ம பார்க்க முடியும், சக்தி பெறுவார்கள். வை எஸ்மவு வ யஸ்ம கேட்பதற்கும், ஏன்னா கலாம் அவருடைய பேச்சை கேட்பதற்கும் சக்தி பெறுவார்கள். வலா யக்திரு அஹதுன், ஆனால் ஒருவரும் சக்தி பெற மாட்டார்கள். ஐயரா பார்ப்பதற்கு, அல்லாஹ்வை பார்ப்பதற்கு ஒருத்தரும் சக்தி பெற மாட்டாங்க. அப்படிதானே? அல்லாஹ்வுடைய ஒளியே தாங்க முடியல அல்லாஹ். அப்படிதானே? மூசா அலைஹிஸ்ஸலாம் வரலாறு கேட்டிருக்கோமா என்ன? அப்போ அல்லாஹ் பார்ப்பதற்கு எப்படி சக்தி பெற முடியும்? வயஸ்மோ கலாம அவனுடைய பேச்சை கேட்பதற்கும், அல்லாஹ்வை பார்ப்பதற்கும் அவனுடைய பேச்சை கேட்பதற்கும் ஒருவரும் சக்தி பெற மாட்டார்கள். என்ன வை கல்லிமுகம் அவனிடத்தில் பேசுவதற்கும், அவனுடைய பேச்சை கேட்பதற்கும் அவனிடத்தில் பேசுவதற்கும், என்ன அல்லாஹ்வை பார்ப்பதற்கும் அவனுடைய பேச்சை கேட்பதற்கும் அவனிடத்தில் பேசுவதற்கும் ஒருவரும் சக்தி பெற மாட்டார்கள். நேரடியாக இப்போ நம்ம தொழுக முடியாமல் பேசிகிட்டு இருக்கோம், அது என்ன அது தனி. குரான் மூலமாக அல்லாட்ட பேசிகிட்டு இருக்கோம், அது தனி, இது பாடத்துக்காக. வலா எக்குத்திரு தாளிக்க அதன் மீது சக்தி பெற மாட்டார்கள். இல்லா தவிர மன் அராதல்லாஹு அல்லாஹ் நாடி அந்த ஒருவரை தவிர அதன் மீது சக்தி பெற மாட்டார்கள். இதா அராதல்லாஹு அல்லாஹ் நாடினால், ஃபராதல் அல்லாஹ் நாடினாதான் அவங்கள்ட்ட பேசுவோம், அப்படிதானே? ஃபராதல்லாஹு அல்லாஹ் நாடினான், ஐ ஒரு சில அனுப்பதற்கு, இளன்னாசி மக்களின் பக்கம் அனுப்புவதற்கு அல்லாஹ் நாடினான். ரசூலன் ஒரு தூதரை மக்களின் பக்கம் அனுப்புவதற்கு அல்லாஹ் நாடினான். யுக்கல்லிமுகம் அவர்களிடத்தில் பேசுவதற்கும், வை என்சகு லகும் அவர்களுக்கு உபதேசம் செய்வதற்கும். என்சகுனானா இந்த லாது போட்டிருக்கல, லாது கிடையாது சாது, அந்த புள்ளி வந்து பிரிண்டிங் மிஸ்டேக், புரிஞ்சுக்கிட்டீங்களா? 10ஆம் பாடம். பஷருன் அம் மலக்குன், மனிதனா அல்லது மலக்கா. வராதல்லாஹு வ இன்னும் அராத நாடினான் அல்லாஹ், அல்லாஹ் நாடினான். ஐ யக்குன இருப்பதற்கு, ஹதர் ரசூலு இந்த தூதர், பஷரன் இந்த தூதர் ஒரு மனிதராய் இருப்பதற்கு அல்லாஹ் நாடினான். வ யக்கூன இன்னும் இருப்பதற்கு, வாஹிதன் ஒருவராக, மினன்னாசி ஜனங்களிலிருந்து ஒருவராக இருப்பதற்கு அல்லாஹ் நாடினான். புரியுதா? ஜனங்களில் ஒருத்தனாக இருக்கணும்னு அல்லாஹ் விரும்புகிறான். வ யாரிஃபுன் நாசு மக்கள் அவரை அறிவார்கள். வ யஃப்ஹமூன இன்னும் விளங்குவார்கள், கலாம் அவருடைய பேச்சையும் விளங்குவார்கள். வ இதா கான இருந்தால், ரசூலு தூதர் இருந்தால், மலக்கன் மலக்காக, தூதர் மலக்காக இருந்தால், காலன்னாசு மக்கள் கூறுவார்கள், மாலனா வலகு எங்களுக்கும் அவருக்கும் என்ன இருக்குது, ஹுவ மலக்குன் அவர் ஒரு மலக்கு, வ நகனு பஷருன் நாங்கள் வந்து மனுஷங்க, நகனு நகுலு நாங்கள் சாப்பிடுவோம், வ நஸ்ரபு நாங்கள் குடிப்போம், வலனா எங்களுக்குன்னு அகலும் குடும்பம் இருக்குது, வ துரியத்துன் இன்னும் பிள்ளை குட்டி இருக்குது, ஃப கைஃபை எப்படி நஅபுதுல்லாஹ அல்லாஹ்வை நாங்கள் எப்படி வணங்குவோம் அப்படின்னு கேட்காங்க.
வைதா கான ரசூலு, ஒரு தூதர் இருந்தால், பஷரன் மனிதராக ஒரு தூதர் இருந்தால், கால கூறுவார், அன ஆக்குலு நான் சாப்பிடுகிறேன், வாசரபு நானும் குடிக்கிறேன், வலி இன்னும் எனக்கு அகலுன் ஒரு குடும்பமும் இருக்குது, வதுரியத்துன் இன்னும் எனக்கு புள்ள குட்டிலாம் இருக்குது, சந்ததிகள்லாம் இருக்குது, வன நான் அபுதுல்லாஹ அல்லாஹ்வை நான் வணங்குகிறேன், ஃபலிம எதற்காக லா தஅபுதூன நீங்கள் வணங்க மாட்டீர்களா அல்லாஹ் அல்லாஹ்வை, நான் அல்லாஹ் வணங்குவேன், எனவே எதற்காக அல்லாஹ்வை நீங்கள் வணங்க மாட்டீர்கள் அப்படின்னு கேட்கலாம். அப்படிதானே? ஒரு மனிதர் தூதராக இருந்தால் கண்டிப்பாக கேட்கலாம் இதெல்லாம். வைதா கான ரசூலு தூதர் இருந்தால், இதா கான இருந்தால், ரசூலு தூதர் இருந்தால், மலக்கன் தூதர் மலக்காக இருந்தார், காலநாசு மக்கள் கூறுவார்கள், இன்னக்க நிச்சயமாக நீர், லா தஅதசு தாகிக்க மாட்டீர், வலா தஜூ இன்னும் பசிக்க மாட்டீர், உங்களுக்கு தாகமும் ஏற்படாது, இன்னும் பசியும் ஏற்படாது, வைன்னக்கலா தம்ரலு இன்னும் நிச்சயமாக உங்களுக்கு நோய்வாய் ஏற்படாது, நோய்வாய்ப்படாது, வலா தமுத்து நீங்கள் மூத்தாவும் மாட்டீங்க, ஃப தாபுதுல்லாக எனவே அல்லாஹ்வை நீங்கள் வணங்குகிறீர்கள், வ ததுகுரு இன்னும் நினைவு கூறுகிறீர்கள், ஹு இன்னும் அவனை நீங்கள் நினைவு கூறுகிறீர்கள், தாயிமன் எப்போதும் அவரை நீங்கள் நினைவு கூறுகிறீர்கள், வ நஹ்னு பசருன் நாங்கள் மனிதர், வ நஅதசு நாங்கள் தாகிப்போம், வ நஜீவு இன்னும் நாங்கள் பசியோடு இருப்போம், வ நம்ரலு இன்னும் நாங்கள் நோய்வாய்ப்படுவோம், வ நமூத்து இன்னும் நாங்கள் மூத்தா போவோம், ஃப கைஃப இன்னும் எப்படி நஅபுதுல்லாஹ அல்லாஹ்வை எப்படி நாங்கள் வணங்குவது, வ நதுகுருகு தாய்மன் எப்போதும் அவனை நாங்கள் எப்படி நினை கூறுவது அப்படின்னு கேட்காங்க. வைதாக்கான ரசூலு ஒரு தூதர் இருந்தால், பஷரன் மனிதராக ஒரு தூதர் இருந்தால் கால கூறுவார், அனா மிஸ்லுக்கும் உங்களை போன்றுதான் நான். ரசூலா சொல்லுவாங்கல்ல, கௌசரால் வரும்ல, இன்னமா அனாபசரும் மிஸ்லுக்கும் யூஹா இலையி அன்னமா இலாஹுக்கும் இலாஹும் வாஹிது, நான் உங்களை போன்ற ஒரு மனிதர் தான் அப்படின்னு. அதான் அனா மிஸ்லுக்கும் நான் உங்களை போன்று தான், ஆழ்தசு நான் தாகம் ஏற்படும், அதாவது நான் தாகிப்பேன்னா எனக்கு தாகம் ஏற்படும், வஜிவு இன்னும் எனக்கு பசியும் ஏற்படும், வ அம்ரலு எனக்கு நோய்வாய்ப்படும், வ அமுத்து நான் மௌத்தா போவேன், வ அபுதுல்லாக இன்னும் நான் அல்லாஹ்வே வணங்குவேன், வ அதுக்குருகு இன்னும் அவனை நான் நினைவும் கூறுவேன், வலி மாதா எனவே எதற்காக லா தஅபுதூன் அல்லாஹ் அல்லாஹ்வை நீங்கள் வணங்க மாட்டீர்கள், வலா ததுக்குருனகு இன்னும் அவனை எதற்காக நினை கூற மாட்டீர்கள் அப்படின்னு கேட்கலாம். அப்படிதானே? ஒரு மலக்கா அப்படி கேட்க முடியாது, ஒரு மனிதன்னா தாராளமாக கேட்கலாம். ஃப எனவே என் கதீவு நின்றுவிடும், கலாமுன்னாசி மக்களுடைய பேச்சு நின்றுவிடும், எதிர்வாதம் வராது இப்படி சொன்னோம்னா. வலா எஜீதூன உதிரன் காரணத்தையும் பெற்றுக்கொள்ள மாட்டார்கள், அடுத்து பதில் பேச முடியாது, பதிலுக்கு பதில் கொடுத்தா அப்படிதானே? அதைத்தான் சொல்கிறாங்க. சரிங்களா? அல்லாஹ் எல்லா நிலையிலும் அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய நன்மக்களாக மேன்மக்களாக வல்ல ரஹ்மான் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.